भाई और बहनों, मेरा नाम राहुल सावरकर नहीं है, मेरा नाम राहुल गांधी है। मेरा नाम राहुल गांधी है। You will never ever in your entire life rule over the people. It cannot be done.
அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
நாலாபுறமும் பூட்டப்பட்டிருந்த அடிமை விலங்கினை உடைத்தெறிய உருவெடுத்தது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸை தொடர்ந்து இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், நீதி கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக் ஆகிய கட்சிகளும் களத்தில் நின்றன. அடிமைப்பட்ட இந்தியாவை விடுவிக்க போராடிய பலரும் தங்கள் உயிரையும் உடைமைகளையும் தியாகம் செய்தார்கள். செக்கெடுத்தார்கள், கல்லுடைத்தார்கள், மண்டை உடைபட்டு மாண்டார்கள், தூக்க கயிற்றில் தொங்கினார்கள். தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் தலைமையில் ஒட்டுமொத்த நாடும் ஓரணியில் நின்றது. நெஞ்சுரம் கொண்ட வீரர்களின் தியாகத்தால் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று நம் இந்திய நாடு விடுதலை காற்றை வீரத்துடன் சுவாசிக்கத் தொடங்கியது. அன்றைய இந்திய விடுதலை போரில் இன்றைய பாரத் மாதா கி ஜேக்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மனிதருள் மாணிக்கம், ஆசிய ஜோதி, நவ இந்தியாவின் சிற்பி என்றெல்லாம் போற்றப்படும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் முதல் பிரதமரானார்.
I, Jawaharlal Nehru, do solemnly affirm that in the office of Minister, I will bear true faith and allegiance to the Constitution of India as by law established.
அவரது தலைமையில் சுதந்திர இந்திய குழந்தை மெல்ல மெல்ல தவழத் தொடங்கியது. சமூகம், அரசியல், பொருளாதாரம், தொழில், வர்த்தகம், இராணுவம், கல்வி, அறிவியல் உள்ளிட்ட கட்டுமானங்கள் ஏதுமின்றி வெள்ளையர்கள் விட்டுச் சென்ற இந்தியாவை கட்டமைக்கும் வரலாற்று கடமை நேருவின் முன்னால் சவாலாக நின்றது.